வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. N A C H இந்த ஃபார்ம் எப்படி கேன்சல் பண்ணுறது, ஆட்டோ பே. இப்போ நம்ம வந்துட்டு ஃபோன்பே, ஜிபே இதிலெல்லாம் வந்துட்டு பேடிஎம் இதிலெல்லாம் ஆட்டோ பே அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்துச்சு. இதெல்லாம் எப்படி கேன்சல் பண்ணுறது, இந்த சப்ஸ்கிரிப்ஷன் எப்படி கேன்சல் பண்ணுறது அப்படின்ற மாதிரி இதெல்லாம் நம்மளால பண்ண முடியுமா, இதுக்கு நமக்கு ஆத்தரைட் இருக்கா, நம்ம ஒரு தடவை பண்ணிட்டா மறுபடியும் அதை கேன்சல் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. முழுமையா பாருங்க, தெளிவா சொல்லியிருக்கிற நிறைய பயனுள்ள இன்ஃபர்மேஷன் அப்படின்றது இந்த வீடியோவில் இருக்கு. ஒரு நேச்சுனா எப்படி வேலை செய்யும் அப்படின்றதுல முதல் கொண்டு நம்ம இந்த ஆட்டோ பேவெல்லாம் எப்படி கேன்சல் பண்ண போறோம் அப்படின்ற முதல் வரைக்கும் நம்ம எல்லாத்தையுமே தெளிவா வந்துட்டு பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் நம்முடைய வந்துட்டு சோஷியல் மீடியாவில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. WhatsApp link, Telegram link, Instagram link எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நம்ம அப்ளிகேஷன் ரிவ்யூஸ், இந்த செவன் டேஸ் அப்ளிகேஷனை பத்தி நம்ம பேசுறோம்னா அதற்கான வீடியோவை நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல்ல தான் கொடுப்பேன். மறக்காம அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நேச்சை பத்தி பார்த்துடலாம். அதாவது N A C H அப்படின்பாங்க. இந்த நேச்சை பத்தி பார்த்துடலாம். நேச் நம்ம கேன்சல் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கேன்சல் அப்படின்றது பண்ண முடியும். இந்த மியூச்சர் ஆனதுக்கு அப்புறம் நம்மளால வந்துட்டு நேச் அப்படின்றது கேன்சல் பண்ண முடியும். இப்போ நான் ஒரு பன்னெண்டு மாசம் டென்யூ டேட் போட்டிருக்கேன். அந்த பன்னெண்டு மாசம் மியூச்சர் ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ கண்டிப்பா நான் அந்த டென்யூ அதை வந்துட்டு கேன்சல் பண்ணிக்க முடியும் மேட்ச். அது ஆட்டோமேட்டிக்காக ஆகாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆகாது. ஏன்னா நம்ம ஒவ்வொரு தடவை நேட்ச் வந்துட்டு ஃபார்ம் கொடுக்கக்குள்ள அது எப்படி இருக்கும்னா நம்ம வந்துட்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் போட்டிருப்பாங்க, நாற்பத்தஞ்சு இந்த மாதிரிலாம் வந்து ஒரு பத்து வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டிருப்பாங்க. இதை பத்தி நம்ம தெளிவாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதெல்லாம் போய் பார்க்கலன்னா பாத்துருங்க. ஸோ ரீஸ்ட்ரக்சருக்காக அதெல்லாம் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க கொடுத்துருந்தாங்க அப்படின்றது வந்துட்டு அந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். நான் கீழே லிங்க் கொடுக்குறேன், மேலே கார்டில் கொடுக்குறேன், முடிஞ்சா நீங்கள் அந்த வீடியோ போய் பார்த்துருங்க. ஓகே, இந்த மாதிரி வந்துட்டு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் அப்படின்றது எக்ஸ்ட்ரா அதில் போட்டிருப்பாங்க, பத்து வருஷம் போட்டிருப்பாங்க, அதை நம்மளால கேன்சல் பண்ணிக்க முடியும். அப்போ எதை கேன்சல் பண்ண முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ நீங்கள் ஒரு லோன் போட்டிருக்கீங்க, ஒரு வருஷம் போட்டிருக்கீங்க, ஆறு மாதம் கட்டிட்டீங்க. இப்போ இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் கேன்சல் பண்ணணும், எனக்கு தேவையில்லை, நான் வந்து கையில் கட்டுறேன், இல்லை எனக்கு இவங்களுக்குலாம் திரும்ப கட்டக்கூடாது அப்படின்ற ஒரு தாட்ல இருக்கீங்கன்னா இது கேன்சல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. நீங்கள் பேங்க்ல போய் கேட்கலாம், அப்ரோச் பண்ணலாம், அது வேலிட் ரீசனாக இருக்கணும். அதாவது நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, இந்த அக்கௌண்ட் எனக்கு க்ளோஸ் ஆயிடுச்சு, இந்த அக்கௌண்ட் எனக்கு வேணாம், நான் என்ன பண்றேன் வேற ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்றேன், அந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்க இசிஎஸ் எல்லாமே பண்ணி கொடுங்க, நேச்சை வந்து அதுக்கு மாத்தி கொடுங்க அப்படின்னீங்கன்னா கம்பல்சரி அதுக்கான ரிக்வஸ்ட் ஃபார்ம்ல அவங்க சைன் வாங்கிட்டு அதுக்கான ஃபர்தரா என்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. பட் இதை நான் வந்து டிஸ்கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இந்த இடத்துல வேலிட் ரீசன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா நான் வந்துட்டு பணமே எடுக்கல, எனக்கு அக்கௌண்ட்லேருந்து பணம் போயிட்டு இருக்கு, இல்லை இந்த ஃபார்மே ஃபில் பண்ணல அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அதுக்கான ஆக்ஷன்ஸ் அப்படின்றது எடுக்கலாம். ஆர்பிஐ சப்போர்ட்டோட நம்ம அதுக்கான ஆக்ஷன்ஸ் அப்படின்றது எடுக்கலாம். இல்லை எனக்கு இதை தொடரக்கூடாது அப்படின்னு நான் விரும்புறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, ஏன்னா ஒரு சிலர்லாம் லோனை கட்டாம அப்படியே பாதியில டிஸ்கண்டினியூ பண்ணிடுவாங்க.
பண்ணதுக்கப்புறம் இவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல மாசம் மாசம் வந்துட்டு அந்த இசிஎஸ் ப்ரெசன்டேஷனால இவங்களால அந்த அக்கௌண்ட்டே யூஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது. இங்க வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் இவங்க அக்கௌண்ட்ல பணம் இருந்துச்சுன்னா இசிஎஸ் போட்டு அதை எடுத்துருவாங்க. ஒரு டைம் பேங்க் ஒன்று போடும், ஃபைனான்ஸ் ஒன்று போடும். அப்போ இவங்களுக்கு டபுள் the charges வர்றதுனால இந்த அக்கௌண்ட்டை வந்துட்டு இப்போதைக்கு க்ளோஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது பண்ணுவாங்க. அது வந்துட்டு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, வாய்ப்பே கிடையாது. இப்போ ஏதாவது அவங்க அவங்க சைடு நீங்கள் ஏதாவது குற்றம் அப்படின்றது நீங்கள் சொல்லணும். இந்த பிரச்சனைக்காக தான் நான் பண்றேங்க, இதுதான் இல்லை இதை சரி பண்ணி கொடுங்க அப்படின்றது வந்துட்டு நம்ம சொல்லணும். அந்த மாதிரி இல்லைன்னா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அடுத்தது நம்ம இந்த ஆட்டோ டெபிட் அப்படின்றது, இந்த ஆட்டோ டெபிட் அப்படின்றது ஆட்டோ பேமெண்ட் ரீபேமெண்ட் அப்படின்றது இந்த சப்ஸ்கிரிப்ஷனுக்காக தான் இந்த ஆட்டோ ரீபேமெண்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்துச்சு. இது எப்படின்னா நம்ம வந்துட்டு ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் இந்த மாதிரி வந்துட்டு தளங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னும் கொஞ்ச நாள்ல இதுலேயும் வந்துடும் போல, நம்ம வந்துட்டு லோனுக்கும் கொண்டு வந்துருவாங்க போல. ஏன்னா இருக்கிறதுல ரொம்ப ஈஸி ஆக்சஸா அது இருக்கு. என்னதான் ஈஸியா இருந்தாலும் அது நமக்கு ஃபேவரா இருக்கு. ஏன்னா நம்ம இஷ்டப்படி அதை வந்துட்டு பாஸ் பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டப்படி அதை கேன்சல் பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டப்படி அந்த சப்ஸ்கிரிப்ஷனே வேணாம் போ அப்படின்ற மாதிரி வச்சு முடிவு பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்ம கையில இருந்து காசு போகுது. நம்ம ஒரு படம் பார்க்கறதுக்காகவோ இல்லை சம்திங் ஒரு ரீபேமெண்ட்டுக்காகவோ நம்ம அதை வந்து பண்றோம், நம்ம கேன்சல் பண்றோம்னா அது வேற விஷயம். பட் ஒரு லோனை கொடுத்துட்டு அதுக்கெல்லாம் வரணும்னா அது கொஞ்சம் கஷ்டம் தான். பட் இந்த ஆப்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை லோனுக்குன்னா அதை டிசேபிள் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொண்டு வரலாம். இப்போ நம்ம ஆட்டோ பே கேன்சல் பண்ணோம்னா ரொம்ப சிம்பிள் தான். ஃபோன்பே, ஜிபே எதுக்குள்ள போறீங்கன்னா அதில் போயிட்டு ஆட்டோ பே அப்படின்றது சர்ச் பண்ணிட்டீங்கன்னா அதில் நீங்கள் கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ கேன்சலும் பண்ணிக்கலாம், அதை போஸ்ட்மாண்டும் பண்ணிக்கலாம். இந்த மாதம் வேணாம், எனக்கு அடுத்த மாதம் தான் இது வேணும் அப்படின்ற மாதிரி போஸ்ட்மாண்டும் நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இது வந்து ஒரு வருஷம் கழிச்சு வந்துட்டு ஆக்டிவேட் ஆகிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரினா அது கூட பண்ணலாங்க. அதாவது உங்களால் ஷெட்யூல் பண்ண முடியும். உங்களுடைய வந்துட்டு உங்களுக்கு ஆட்டோ பே அப்படின்றத ஷெட்யூல் பண்ண முடியும். இந்த டேட்டுக்கு எடுக்கணும், இந்த டேட்டுக்கு எடுக்கக்கூடாது அப்படின்றது பண்ண முடியாது. இப்போ எனக்கு இன்னும் ஒரு இப்போ இந்த மாதம் இது என்ன வந்துட்டு எட்டாவது மாசமா, எட்டாவது மாதம் இருந்து பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் எனக்கு எடுக்கக்கூடாது. அடுத்த வருஷம் ஒன்றாவது மாதம், அதாவது ஜனவரிலேருந்து எடுக்கணும்னா அதை நான் பண்ண முடியும். ஆனால் எனக்கு வந்து எட்டாவது மாதம் எடுக்கக்கூடாது, ஒன்பதாவது மாதம் எடுக்கணும். அப்போ பத்தாவது மாதம், ஒன்பதாவது மாதம்னா பத்தாவது மாதம் எடுக்கக்கூடாது, அப்புறம் பதினோராவது மாதம் எடுக்கணும் அப்படின்றது நம்மளால பண்ண முடியாது. ஸோ ஆட்டோ பேல இந்த ஒரு விஷயம் அப்படின்றது இருக்குது. இது கண்டிப்பா இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஆட்டோ பே அப்படின்றது இப்போ ரொம்ப சாதாரண ஒரு விஷயமா மாறி போச்சு. எல்லாருமே வந்துட்டு ஆட்டோ பே அப்படின்றது யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த சப்ஸ்கிரிப்ஷன் வந்ததுல இருந்து தான், இந்த நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் இதெல்லாம் வந்ததுல இருந்து தான். ஆனா இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, என்னுடைய அக்கௌண்ட்ல இருந்து எனக்கே தெரியாம ஐநூறு அறுநூறுலாம் போயிட்டுச்சு. அதை பத்திலாம் நான் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா நான் தான் நான் தான் பண்ணேன். என்னன்னா வந்துட்டு ஜியோ ஹாட் ஸ்டார், முதல்ல ஹாட் ஸ்டார், இப்போ ஜியோ ஹாட் ஸ்டார், அதுல சப்ஸ்கிரிப்ஷன் ஆன் பண்ணி விட்டேன் ஃபோர் நைன்டி நைனுக்கு. அது என்னாச்சுன்னா மூணு மாசத்துக்கு ஒருக்க அதுவே ஆட்டோமேட்டிக்கா ரினியூவல் ஆகிட்டே இருக்குது. நானும் இப்போ கேன்சல் பண்ணலாம், அப்போ கேன்சல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அதை யோசிச்சுட்டே இருக்க முடியல. இதுல வேற ஒரு பயம், இதுல இடையில கேன்சல் பண்ணிட்டு இருந்தோம்னா வந்துட்டு நம்ம ப்ரோக்ராம் இதெல்லாம் போயிடுமோ அப்படின்ற மாதிரி வந்துட்டு பயம். அதாவது வந்துட்டு நம்ம மூணு மாசம் ரெண்டு மாசத்துல கேன்சல் பண்றோம்னா அப்போ இந்த ஒரு மாசம் வந்துட்டு வராதோ அப்படின்ற மாதிரி பயம். ஆனா அந்த மாதிரி கிடையாது. நீங்க அந்த மாதிரி யோசிச்சுட்டீங்கன்னா அப்படி கிடையாது. இப்போ நீங்க வந்துட்டு ஒரு முதல் தடவை உங்களோட அக்கௌண்ட்ல இருந்து பணம் எடுத்துட்டாங்கன்னா அந்த ஒரு ஒரு மாசத்துக்கான பணம் அவங்க எடுத்துட்டாங்க, முன்கூட்டியே எடுத்துட்டாங்க. அப்போ நீங்க அதை கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா கரண்ட்ல இருக்கக்கூடிய பிளான் அப்படியே தான் இருக்கும், அதுல எந்தவித பாதிப்பு அப்படின்றது வராது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவோட சுருக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஒரு நேச் அப்படின்றத நம்மளால பண்ண முடியாது. லோனுக்காக நம்ம நேச் போட்டிருக்கோம் அப்படின்னா அதை நம்மளால கேன்சல் பண்ண முடியாது. அதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ஆனா நீங்க ஒரு ஆட்டோ பே போட்டிருக்கீங்க, அதாவது நம்ம இந்த ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் இந்த மாதிரி விஷயங்கள் ஆட்டோ பே போட்டிருக்கீங்கன்னா தாராளமாக இதை உங்களால வந்துட்டு கேன்சல் பண்ணிக்க முடியும், ஷெட்யூல் பண்ணிக்க முடியும், வருஷத்தை மாத்திக்க முடியும். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் அப்படின்றது இதுல இவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல கண்டிப்பா ஏதாவது ஒரு கேள்விகள் இருக்கும். ஏன்னா எப்பவுமே நான் அடிக்கடி சொல்லுவேன், கற்றது கையளவு கல்லாதது உலகளவு அப்படின்றத. அதனால இதுல ஏதாவது நான் விட்டு போயிருந்தேன் இல்லை உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பா அது வரவேற்கப்படுகிறது. மறக்காம கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணலாம். ஆக்சுவலி இந்த வீடியோ நம்ம அடிக்கடி சொல்றது தான் purely educational purpose only. So நம்ம வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த ஜஸ்ட் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதனால நீங்களும் ஒரு ஃபைனான்சியல் முடிவு எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க உங்களுடைய ஓன் ரிசர்ச் அப்படின்றது இருக்கணும். நீங்க ஓனா ஆர்என்டி பண்ணி பார்த்துட்டு தான் நீங்க இது போன்ற விஷயங்களுக்குள்ள இறங்கணும், ஃபைனான்சியல்ல முக்கியமா. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லோன் சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான டெக்ஸ்ட் ஆர் ரிப்ளை வீடியோ அப்படின்றது நான் கூடிய சீக்கிரமா உங்களுக்கு மேக் பண்ணி கொடுக்குறேன். இப்போ கொஞ்ச நாளாக எல்லாத்துக்கும் டெக்ஸ்ட் அப்படின்றது பண்ணிக்கிட்டு தான் வரேன் நான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் இன்னும் சீக்கிரமா உங்களுக்கான ரிப்ளை அப்படின்றது கொடுக்க பார்க்குறேன். அப்ளிகேஷன் ரிவ்யூஸ் நம்ம எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்வோம்னா application reviews, seven days application video இது எல்லாத்தையுமே நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் தான் போஸ்ட் பண்ணுவோம். மறக்காம நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.